ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, எந்தெந்த விஷயத்திலெல்லாம் மாற்றங்கள் கிடைக்க வேண்டும் என்று நினைத்தாயோ, திருப்பங்கள் வர வேண்டும் என்று நினைத்தாயோ, அந்த விஷயங்களில் சற்று நேரத்தில் மாற்றத்தையும் மிக நல்ல திருப்பத்தையும் கொடுத்து உன்னை நான் முழுவதுமாக மெய்சிலிர்க்க வைக்கப் போகின்றேன். மாற்ற முடியுமா இந்த விஷயங்களை என்று நினைத்து கொண்டிருந்தாய் அல்லவா? அந்த விஷயத்தை எல்லாம் உனக்கு சாதகமாக சற்று நேரத்தில் மாற்றி அமைத்தும் கொடுப்பேன். வாழ்வதற்கே வழி இல்லை என்று எல்லாம் நினைக்காதே. நீ செல்லும் வழிதான் நீ வாழ்வதற்கான வழி. என்னுடைய ஆணையின்படிதான் உன்னுடைய கால்கள் அடுத்த அடியை ஒரு திசையை நோக்கி எடுத்து வைக்கவும் செய்கின்றது. அதனால் அந்த திசை உனக்கான பாதையாகத்தான் இருக்கவும் செய்கின்றது. உன் மனதில் இருக்கக்கூடிய காயங்களுக்கு எல்லாம் மருந்து இந்த முருகனிடம் இருக்கின்றது. காயங்களை தந்துவிட்டு சிறிது உன்னை கண்டு கொள்ளாமல் இருக்கின்றார்கள். நான் உன்னை அப்படியே விட மாட்டேன். காயங்களுக்கு மருந்திட்டு அந்த இடத்தில் எந்த ஒரு வடுவும் இல்லாமல் அந்த ரணங்களை போக்கி தருவேன். இனியும் உன்னை காயப்படுத்தக்கூடிய அளவிற்கு உன்னுடைய மனதை நீ பலவீனமாக வைத்து கொள்ளாதே. பிறருடைய சொற்களாலும் செயலாலும் எந்த அளவும் நீ பாதிப்படையக்கூடாது. பிறர் மீது நீ நம்பிக்கை வைத்திருக்கும் சில விஷயங்கள் எல்லாம் உன்னை ஏமாற்றத்தில் தான் கொண்டு போய் விட்டிருக்கின்றது. அந்த அளவிற்கு நம்பி நம்பி ஏமாந்திருக்கின்றாய். நம்பிக்கை துரோகம் என்ற விஷயம் உன் வாழ்வில் நடந்தும் இருக்கின்றது. முன்னால் நன்றாக சிரித்து பேசி பழகியவர்கள் எல்லாம் பின்னால் இருந்து அம்பை எடுத்து பாய்ச்சக்கூடிய அளவிற்கு போலி வேடங்களை போட்டு உலா வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து தப்பிப்பதற்காக உன்னை பயன்படுத்தி ரணமாக்கவும் செய்கின்றார்கள். இப்படிப்பட்ட நபர்களிடமிருந்து உன்னை சற்று விலக்கி வைத்து உன் வாழ்விற்கான இலக்கை நீ பெற வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். எல்லா சூழ்நிலைகளிலும் நீ நீயாக இருந்து உன் வாழ்க்கையை ஜெயித்து காண்பிப்பாய். மற்றவர்கள் உன்னை விரும்பினாலும் சரி வெறுத்தாலும் சரி, அதற்கு எல்லாம் உன் மனதிற்குள் பெரிதாக நீ இடத்தை கொடுத்து கொண்டு இருக்காதே. அவர்கள் நேரத்திற்கு தகுந்தாற்போல மாறக்கூடியவர்கள். இன்று உன்னை போற்றி புகழுகின்றார்கள், மறுநாள் உன்னை ஏசவும் செய்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, உனக்கான விஷயங்கள் கிடைக்க வேண்டுமானால் பிறருக்காக உன்னை நீ எப்பொழுதும் மாற்றிக்கொண்டே இருக்காதே. நீ நீயாக இரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் எது எல்லாம் உன்னை நாடி வருகின்றதோ அதுதான் உன்னுடைய வாழ்நாளில் நிலைத்திருக்கக்கூடியவை. பிறருக்காக உன்னை நீ மாற்றிக்கொண்டே இருந்தால் ஒவ்வொரு விஷயத்திலும் உன்னை நீ மாற்றிக்கொள்ள வேண்டியதாக ஆகிவிடும். கடைசி வரை உன்னுடைய வாழ்க்கையை உனக்காக வாழ முடியாமலும் போய்விடும்.
அதனால் எல்லா சூழ்நிலைகளிலும் உன்னுடைய மனதிற்கு நீ எப்படி செயல்பட வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, எந்த விதத்தில் உன்னை வெளிப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அந்த விதத்தில் உன்னை நீ வெளிப்படுத்து. நீ நீயாக இருக்கும் பட்சத்தில் எவையெல்லாம் உன்னை தேடி வருகின்றதோ அதுதான் உனக்கு நிலையானதாக எப்பொழுதும் இருக்கக்கூடியதும் கூட. சந்தர்ப்பங்களுக்கு ஏற்றாற்போல பிறருக்கு தேவை ஏற்படுவது போல நீ உன்னை மாற்றிக்கொண்டே இருக்காதே. சூழ்நிலைகள் சரியாக அமையாத பொழுது அந்த இடத்தில் ஆவேசப்படுவதோ அர்த்தமற்ற கோபங்களை வெளிப்படுத்துவதோ புத்திசாலித்தனம் கிடையாது. சூழ்நிலைகள் சரியில்லாத பொழுது அந்த இடத்தில் மௌனத்தை கடைப்பிடிப்பதுதான் புத்திசாலித்தனம். ஆனால் தெரிந்திருந்தும் அதை செய்வதில்தான் கடினமும் ஏற்பட்டு விடுகின்றது. மௌனமாக இருக்க வேண்டிய இடத்தில் ஏனோ ஆர்ப்பாட்டமும், தட்டி கேட்க வேண்டிய நேரத்தில் ஏனோ மௌனத்தையும் கடைபிடிப்பதால் தான் பல சங்கடங்களை சந்திக்க வேண்டியும் நேரிட்டு விடுகின்றது. உனக்கு வேண்டியவர்களுக்கு கூட வேண்டாதவனாக மாறக்கூடிய நிலையும் வந்து விடுகின்றது. நான் சொன்ன விஷயங்களையெல்லாம் மனதிற்குள் வைத்து கடைபிடிக்க பழகினால், செய்ய வேண்டியவற்றை செய்து செய்யக்கூடாதவற்றை நிறுத்தினால் போதும். பிரச்சனைகள் அனைத்தும் இருந்த இடம் தெரியாமல் போய் நிம்மதியும் மகிழ்ச்சியும் குடிகொள்ள தொடங்கிவிடும். எண்ணங்கள் சரியாக இருந்துவிட்டால் உறவுகளை உருவாக்க வேண்டியது இல்லை, தானாக வந்து அமையும். எந்த எந்த இடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற விஷயமெல்லாம் உனக்கு தெரிந்துதான் இருக்கின்றது. ஆனால் ஏனோ அந்த நபர்களை அந்த சூழ்நிலையில் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாமல், சகித்து கொள்ள முடியாமல் ஏருக்கு மாறாக சில விஷயங்கள் நிகழ்ந்தேறியும் விடுகின்றது. அதிகமான துன்பங்களை நீ சந்திப்பதற்கு காரணம் உன்னுடைய மனநிலையும் நீ உன்னை சுற்றி வைத்திருக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகளும் தான். உன்னுடைய மனதை மாற்றிக்கொண்டால் அந்த பிரச்சனை தீர்ந்துவிடும் என்று உனக்கே தெரியத்தான் செய்கின்றது. ஆனால் மாற்றிக்கொள்ள ஏனோ மனம் வரவில்லை. சற்று பொறுமையாகவும் அமைதியாகவும் சிந்திக்க தெரிந்தவன் வாழ்க்கையில் பல முன்னேற்றங்களையும் வெற்றிகளையும் பெற்றுக்கொண்டே இருப்பான். அதுவும் அமைதியாகவே நடந்தபடி வருகின்றது. ஆர்ப்பாட்டத்தோடும் அவசரப்பட்டும் தடுமாற்றத்தோடும் செய்யக்கூடிய விஷயங்கள் வெளிப்படையான தோல்விகளில் முடிவடையவும் செய்கின்றது. விரும்பியவற்றை பெற விரும்பினால் தேவையில்லாதவற்றை உன்னிடம் இருந்து தூக்கி எறிய வேண்டும். இதையும் வைத்துக்கொண்டு அதையும் பெற வேண்டும் என்றால் சாத்தியமில்லாமல் போய்விடும். நீ எதை நினைக்கின்றாயோ அதுதான் பெறவும் செய்கின்றாய். உன்னோடு எது எல்லாம் இருக்கின்றதோ அதுதான் உன்னுடைய மனநிலையையும் வடிவமைக்கும். தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் நீ தக்க வைத்து கொண்டு இரு இருக்காதே.
நீ முழுமையாக சில இடத்தில் நம்பிக்கை வைத்தாய், துரோகம் நடந்து விட்டது என்று எல்லாம் புலம்பிக் கொண்டு இருக்காதே. அந்த துரோகியை உனக்கு அடையாளம் காட்டி இருக்கின்றது இந்த வாழ்க்கை, அந்த நம்பிக்கை என்று நிம்மதிக்கொள். வாழ்க்கையில் அடிபட்டு அடிபட்டு பல வலிகளையும் வேதனைகளையும் அனுபவித்து விட்டாய். மூலமாக பல உண்மையான முகங்களை நீ புரிந்து கொள்ள முடிகின்றது. அதனால் வலிகளும் வேதனைகளும் கூட உன்னுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதத்தில் உதவிதான் செய்திருக்கின்றது. இந்த உலகத்தில் பல பேருடைய தோல்விக்கு காரணம் நம்பிக்கை உடையவர்களே அவர்களுக்கு தேவையில்லாத செயல்களை செய்ததுதான். உன் வாழ்க்கை அழகாக மாற்ற உன்னால் முடியும். அளவோடு எதோடும் பழகினால் அழகான வாழ்க்கையை உனக்கு கிடைக்கவும் செய்யும். இந்த முருகனின் துணையால் உன்னுடைய பேரார்வத்தை எல்லாம் பேரதிசயங்களாக நான் உனக்கு சாத்தியப்படுத்துவேன். சாத்தியமாகாத விஷயங்களும் இந்த சண்முகனின் அருளாலும் ஆசையாலும் சாத்தியப்படும். நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு முயற்சியும் ஒவ்வொரு அடியும் இனி வெற்றியின் படிகளாகவும் வெற்றியின் அடிகளாகவும் தான் இருக்கும். தோல்விகள் பல கண்டு உன் வாழ்க்கை பல ஏமாற்றங்களை சந்தித்திருக்கின்றது. இனி வெற்றிகள் பல கண்டு பல பல ஏற்றங்களை உன் வாழ்வானது சந்திக்கும் நேரம் வந்தும் இருக்கின்றது. நல்ல நேரம் நல்ல காலம் உன்னுடைய வாழ்க்கையில் கூடியிருப்பதால் பல நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் கிடைக்கக்கூடிய நேரம் இது. இன்னும் ஒரு சில நிமிடங்கள் தான் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும். நீயே வியப்படையக்கூடிய அளவிற்கு நீ சந்திக்கக்கூடிய அந்த மாற்றம் இருக்கும். எப்பொழுது நடக்கும் கிடைக்கும் என்று காத்து கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது நடக்கவும் செய்யும், கிடைக்கவும் செய்யும். கண்களை மூடிக்கொண்டு இருளில் இருக்கின்றேன் என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். கண்களை திறந்து பார், உன்னுடைய வாழ்க்கை வெளிச்சத்தில் தான் இருக்கின்றது. இருளிலேயே என்னுடைய குழந்தைகளை நான் எப்பொழுதும் வைப்பது இல்லை. கற்றுக் கொடுக்க வேண்டிய விஷயங்களை கற்றுக் கொடுத்து பிறகு வெளிச்சத்திற்கு அவர்களுடைய வாழ்க்கையை கொண்டு வந்தும் விடுகின்றேன். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.